शादी करके मालूम करो, எல்லா
ஆமென். வேற வேண்டாம், மறையில
சகோதரர்களையும்.
ஆமென். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்து விட்டு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசி குறிப்பாக ஒரு ஜெப குறிப்பு. ஹல்லேலூயா. கடந்த நாட்களிலே நம்மளை விட்டு அருமையான பாஸ்டர் ஸ்டான்லி பாஸ்டர் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து விட்டார்கள். ஹல்லேலூயா. பாஸ்டர் ஸ்டான்லின் கலினால இருந்து நம்ம நல்ல அன்போடு தாழ்மையான ஒரு ஊழியர். அவருடைய அடக்க ஆராதனைக்கு போயிருந்தோம். ஹல்லேலூயா. அப்பொழுது எனக்கு அவர் அவருடைய ஒரு சில காரியங்கள் எனக்குள்ள ரொம்ப பாரப்பட்டுட்டே இருந்துச்சு. ரெண்டாம் தேதி. ஹல்லேலூயா. அந்த ரெண்டாம் தேதிக்கு முன்னால் ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் நானும் யோபு பிரதர் போய் பார்க்க போயிருந்தோம். அவங்க வீட்டில் போய் உட்காந்து பார்க்கும்போது நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருந்தாங்க. ஆனால் டாக்டர் ஏதோ அடப்பு இருக்குது, பைபாஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, அது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், ஜோம் பண்ணிவிடுங்க, ஆனால் நான் ஆயத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹல்லேலூயா. நான் ஆயத்தமாக இருக்கிறேன் ராஜ்யத்தில் போவதுக்குன்னு. ஹல்லேலூயா. ஆண்டவர் அருமையான ஒரு அவரை நான் அறிமுகமானது இந்த freedom festival, festival of joy, இதில் நம்ம எஸ்டி ராஜ் பிரதர் மூலமாக அவர் அறிமுகமானார். அப்போ அவரை பார்க்கும்போது இவர் கோஆர்டினேட் பண்ணுவார், எப்படி பண்ணுவார்னு பார்க்கும்போது ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு மேனேஜராக இருந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணி ஊழியத்துக்கு வந்து நல்ல ஒரு ஞானத்தோடு ரொம்ப தாழ்மையாக அவர் ஊழியத்தை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் மூலமாக யோபு பிரதர் நாங்கள்லாம் சேர்ந்து கூடி இந்த மும்பை பிரேயர் நெட்வொர்க் மூலமாக ஜெபித்து ஆரம்பித்து நம்ம ஆஃபீஸில் தான் நடந்துச்சு. அடிக்கடி நாங்கள் கூடி ஜெபிக்கிறது நம்ம ஆஃபீஸில். அப்போ ஒரு நாள் ஜெபிச்சு எல்லாரும் போனதுக்கப்புறம் உட்காந்து அவர் எனக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்தார். கிட்டத்தட்ட மணி ரெண்டு மணி ஆயிட்டு ரெண்டு மணி வரை உட்காந்து அவர் அந்த படம்லாம் வரைஞ்சி ஒரு சபைனா எப்படி இருக்கணும், அந்த சபை திடீர்னு தலைவர்கள் இறந்து போயிட்டா எப்படி அது கீழே விழுந்து போகுது, எது நடக்கக்கூடாதுங்கிறத பற்றிலாம் அழகாக ஒரு படம் போட்டு வரைஞ்சி காட்டினார். அது சொன்னது மாத்திரமல்ல, அவருடைய சபையில செய்து காட்டியிருக்கிறார். அதை பார்த்து ஆண்டவர் நான் சோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. ஒரு பாஸ்டர் வந்து தனக்கு மேலே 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 அப்படியே ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி அடர்ந்திருக்குது. பாஸ்டர் போயிட்டாச்சுன்னா பொத்துன்னு மரம் கீழே விழுற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. அவர் அவருக்கு கீழே ரெண்டு பேர், அவருக்கு கீழே ரெண்டு பேர் அப்படி சொல்லி இப்படி விரிஞ்சு மேலே போனாச்சுன்னா திடீர்னு பாஸ்டர் அவுட் ஆனால் கூட அந்த மரம் கீழே உழாது அப்படிங்கிறத பற்றி கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா. அதுபோல அவருடைய பிள்ளைகள் அவருடைய சபையில ஒவ்வொரு காரியங்களையும் அவர் நேர்த்தியாக ஏற்படுத்தி ஆஸ்வதித்து அவர் இருந்தாலும் இல்லாட்டாலும் அந்த ஊழியங்கள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய அளவில் ஒரு ஒரு பெரிய சேனையை உருவாக்கி அந்த ஒரு அந்த ராஜ்யத்துக்கு இருக்கிறார். அவருடைய உள்ளத்துல எப்பொழுதும் ஒரு தாட்டு உண்டு, அடுத்த வருஷம் அடுத்த மாதம் என்ன பிளானிங் மீட்டிங், அது மும்பை மகாராஷ்டிரா தேசத்துக்காக பல பிளானிங் உண்டு. அதே போல தான் நியூ லைஃப் பாஸ்டருடைய ஜோசப் பாஸ்டருடைய சீனியர் பாஸ்டர் முப்பது வருஷம் இருபது வருஷத்துக்குலாம் பிளானிங் வச்சிருப்பாரு. அல்லேலூயா. தரிசனம் கொண்ட ஒரு ஊழியர்கள். இந்த நாட்களில் பெரிய பெரிய ஊழியர்கள்லாம் நம்ம இழந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் அப்படிப்பட்ட ஊழியர்களுக்காக ஹல்லேலூயா திறப்பிலிருந்து ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. சரீரத்தில் பலவீனங்களோ, ஹல்லேலூயா எந்த விதமான போராட்டங்களோ சீற்றங்களோ, ஹல்லேலூயா நெருக்கங்களோ வந்து சேதப்படுத்தி விடாதபடி ஹல்லேலூயா கர்த்தருக்காக இன்னும் தொடர்ந்து ஓடத்தக்கதாக உன்னத பலத்தால் இடை கட்டும்படியாக நம்ம எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி கர்த்தர் பிள்ளைகளை வழி நடத்தும்படியாக நம்முடைய தேசத்திலே சபை நடத்துகிற ஊழியர்களாக இருக்கட்டும், போதகராக இருக்கட்டும், ஹல்லேலூயா சுவிசேஷகராக இருக்கட்டும், தீர்க்கதரிசிகளாக இருக்கட்டும், அப்போஸ்தலராக இருக்கட்டும், ஒவ்வொரு ஊழியர்களையும் கர்த்தர் பொறுப்பெடுக்கும்படியாக, மிஷனரிகளை கர்த்தர் பொறுப்பெடுக்கும்படியாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாரத்தோடு ஆண்டவரே ஹல்லேலூயா ஹல்லேலூயா தேவ பலத்தால் இடைக்கட்டும்படியாக ஹல்லேலூயா ஹல்லேலூயா கர்த்தருடைய வல்லமை மகிமையாய் கடந்து வரும்படியாக, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ பிரசன்னம் வெளிப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா ஆவி ஆத்ம சரீரத்தில் ஹல்லேலூயா கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டா இருக்கும்படியாக, ஒன்று முன்னை சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா நீர் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து ஹல்லேலூயா சத்துரு சகல காரியங்களை அழித்து தேவ மகிமை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக ஹல்லேலூயா கர்த்தர் ஒவ்வொரு அக்னி ஜுவாலை எடுத்து பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஸ்டான்லி பாஸ்டருடைய பையனுக்காக, அவருடைய மகளுக்காக, ஹல்லேலூயா அவருடைய மனைவிக்காக, சபை மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உற்றார் உறவினர் நண்பர்களுக்காக ஜெபிக்கிறோம். உலகம் கொடுக்க முடியாத தெய்வீக சமாதானம், சந்தோஷம், ஆறுதல் தந்து வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தினை என்றும் காண்பதில்லை என்று சொன்ன வார்த்தைப்படி ஹல்லேலூயா எலிசாவை எலியாவை காட்டிலும் எலிசாவை இரட்டிப்பாக எடுத்து பயன்படுத்த போத அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை எடுத்து வழி நடத்தும்படியாக அந்த சபை ஆண்டவரே உமக்கு மூளைக்கு தலைக்கல்லாக ஹல்லேலூயா ஹல்லேலூயா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஹல்லேலூயா அவர்களுக்கு எல்லா தேவைகளும் அனுகூலங்களையும் சந்திக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. எப்படி ஹல்லேலூயா அந்த ரதத்தில் அக்னி ரதத்தில் கடந்து சென்றார்கள், அதே போல நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் அமிதமாய் பிரவேசித்திருக்க நாங்கள் விசுவாசித்திருக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. சேனைகளாக எழுப்பி ஆண்டவரே இந்த கடைசி நாட்களிலையும் கூட உமக்காக ஒரு பெரிய எழுப்புதல் தீ உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்தபடியெல்லாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கடைசியாக இந்த வருகிற வெள்ளிக்கிழமை நடக்கிற இந்த முழு தெய்வத்துக்காக எல்லாரும் கரங்களை உயர்த்தி சிலர் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஹல்லேலூயா. தடைப்பட்ட ஊழியங்கள் இயேசுவின் நாமத்திலே மறுபடியும் உயிர்ப்பிக்கும்படியாக, உயிர்க்கு மறுபடியும் திறக்கும்படியாக, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஹல்லேலூயா அழைக்கப்பட்ட அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாததா இருக்கிறபடிக்காக ஹல்லேலூயா கர்த்தர் நீர் ஆண்டவரே ஹல்லேலூயா உமக்கு சித்தப்படி எங்களை வழி நடத்தும்படியாக ஹல்லேலூயா ஊழியர்கள் எழும்பும்படியாக ஹல்லேலூயா அநீதி கிரியைகள் அழிக்கப்படும்படியாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு மகிமையிலே ஆண்டவரே ஆத்துமாக்களை சேகரிக்கும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஒவ்வொரு ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்குள்ளிருந்து வரங்கள் வல்லமைகள் வெளிப்படும்படியாக கர்த்தர் மெய்யாகவே இறங்கி வந்து எங்களை வழி நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் கிருபையும் பலத்தையும் நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் அப்படியே செய்ய போற தயவுக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. துதிக்கிற மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.